உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்னவென்றால், அதாவது இன்னைக்கு பேசக்கூடிய பலனாகப்பட்டது புது வருட பிறப்பு 2026. இந்த 2026 ஆகப்பட்டது ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில பிறக்குது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த 2026 கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கிறது அப்படிங்கிறதா இந்த வீடியோல விளக்கமாக, தெளிவாக, நுணுக்கமாக பார்க்கிறோம். கன்னி ராசிக்காரங்களே, உங்களுக்கு தான் ஜாக்பாட். 95% கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தினுடைய பலன் சூப்பரா இருக்குது. கண்டிப்பா நம்புங்க, நீங்க இந்த பலனை அனுபவித்தே தீருவீர்கள். கடந்த காலத்துல நீங்க கஷ்டப்பட்டிருக்கலாம், பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம், எடுத்த காரியம் உங்களுக்கு ஆகாம போயிருக்கலாம். ஆனா இந்த பீரியட்ல இந்த 2026 அட்டகாசமான பலன். அப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம சனி, குரு, ராகு, கேது இவங்களை வச்சு தான், இந்த ராஜ கிரகங்களை வச்சு தான் பலனை கணிக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு இந்த ராகு பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்ச பலம் பெற்று சூப்பரா இருக்கிறாங்க. அப்ப இந்த குரு பகவானுடைய ஒளி ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல படுது. 5ஆம் இடம் என்பது என்ன? உங்ககிட்ட இருக்கக்கூடிய அறிவுக்கு, உங்களுடைய மூளைக்கு, உங்களுடைய திறமைக்கு உண்டான வாய்ப்பு இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஏன் சொல்றீங்கன்னா, நீங்க அவ்வளவு பெரிய அறிவாளிகள். உங்களுக்கு அவ்வளவு பெரிய அறிவு இருந்தும் நீங்க ஒரு கம்பெனியில வேலை செய்றீங்கன்னா அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா 10 கம்பெனி கூட போட்டி போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருவீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல நாடுகள் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலை இருக்கும். உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு சில கன்னிராசிக்காரர்கள் ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட உங்களுக்கு கொஞ்சம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி இல்லாமல், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறீங்க, உங்களுடைய உழைப்பை கொட்டுறீங்க, அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கல, அந்த உழைப்புக்கு உண்டான ப்ரமோஷன் கிடைக்கல. அதனால பேப்பர் போட்டுட்டு வேற கண்ட்ரிக்கு போகலாம், வேற கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணாலும் அது நடக்கலை. ஆனால் இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியிலிருந்து உங்களை வேலைக்கு கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அந்த வேலை நல்ல அதிகாரமும் நல்ல சேலரியும் நல்ல மரியாதையும் கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். தாராளமாக நீங்கள் போகலாம். போனால் நீங்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி தான். அது போக நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம், வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், வெளிநாட்டில் போயிட்டு இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் தொடர்புடைய பிஸ்னஸ்கள் செஞ்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாரிச்சு நீங்கள் பெருமை அடையலாம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வேலை, பிஸ்னஸ்ஸு இதில் இந்த வருடத்தில் கன்னி ராசிக்காரர்கள் சக்சஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், டென்ஷன் குறையும். அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல பாஸ் இருந்தாலும் சரி, சூப்பர்வைசர் இருந்தாலும் சரி, உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய வேலையை பற்றி அவங்க வந்து பெருமையாக பேசக்கூடிய டைம் வந்தாச்சு. அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும், சேலரிங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது போக இந்த பீரியடில் அந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, சாரி 7ஆம் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால, 7ஆம் பார்வையாக கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்தை அந்த குரு பார்க்கறதுனால உங்களுடைய அறிவுக்கு பலன், உங்களுடைய திறமைக்கு பலன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப்ல ப்ரமோஷன் கிடைக்கும். அது போக அந்த 5ஆம் இடம் என்பது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட இடம். உங்களுடைய குழந்தைகள் நல்ல படிப்பு, நல்ல பட்டம், நல்ல வேலை. இப்போ உங்க குழந்தைக்கு வேலை கிடைக்கலேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த பீரியட்ல நல்ல வேலையாக கிடைக்கும். கடந்த காலத்தில் கிடைச்சிருந்தா கூட அவளுக்கு திருப்தி இருக்காது. இந்த பீரியட்ல நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். அது போக உங்களுடைய மக்களால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, மக்களால் பெருமைப்படுவீங்க. அது போக உங்கள் இப்போ வந்து பிஏ படிச்சிருக்கிறாங்க, எம்எட் படிச்சிருக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க வந்து ஏதாவது ரூபத்தில் இப்போ டிஎன்பிஎஸ்சி இல்லைன்னா குரூப் ஏ சம்மந்தப்பட்டது இது மாதிரி எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக எழுத சொல்லுங்கள். குரூப் ஏ சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க எதை எதிர்பார்த்து எழுதுகிறார்களோ, எந்த பொசிஷனுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக அந்த பொசிஷனுக்கு வந்தே தீருவார்கள். இது வந்து உறுதி. கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. 95% உங்களுடைய ராசிக்கு மார்க் போட்டாச்சு. அப்போ உங்களுடைய ராசி ஆகப்பட்டது யாரையுமே எதிர்பார்த்து, யாரையுமே நம்பி, யாருக்கிட்டையுமே ஆலோசனை கேட்டு நீங்க போக வேண்டாம். ஏன்னா இப்போ நீங்க ஆலோசனை கேட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கு முன்னாடி நடந்தது சொல்றேன். ஒரு விஷயத்துல நீங்க நல்ல முடிவு எடுத்திருப்பீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறிவு ஜாஸ்தி, அவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாம், இவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாம், இவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாம்னு எல்லாத்துக்கிட்டையுமே ஆலோசனை கேட்டு நீங்க எடுத்த முடிவை செய்வீங்க. ஆனா அந்த முடிவு இதற்கு முன்னாண்ட ஒர்க் அவுட் ஆகிருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் தான் ஆயிருக்கும். அதனால பிஸ்னஸ்ல லாஸ் தான் ஆயிருப்பீங்க. அப்ப கன்னி ராசிக்காரங்களாகப்பட்டது இப்போ தெளிவாக இருக்கக்கூடிய டைம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்க அறிவாளி, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் இதற்கு மேலே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு எடுக்கக்கூடிய அறிவை உங்களுடைய வீட்லையும் டிஸ்கஸ் பண்ணுங்க. இது செய்யலாமான்னு கேளுங்க. அவங்க செய்யலாம், இது செஞ்சால் நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. அது போக வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுடைய மக்களால் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்திலையுமே கணவன் மனைவி அந்த இருபாலருக்கும் நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும். நீங்கள் மனைவிக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய டைம் இப்போ வந்துருச்சு. தாராளமாக நீங்கள் வைரமோ தங்கமோ தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சி அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பெத்தவங்க அவங்க அப்பா அம்மாவும் மகனை நினச்சி மகளை நினச்சி இப்போ பெருமைப்படக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ எனிவே கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான டைம்.
அப்போ இந்த பீரியடில் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க, உங்கள் மேலே திருஷ்டி விழுகும், உங்களை வந்து வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்கள பற்றி நீங்கள் கண்டுக்கவே வேண்டாம். அப்படி ஏதாவது தடைகள் வருது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் யாராக இருந்தால் உங்கள் ஃபேமிலி ஜோசியர்கிட்ட பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து எது எடுத்தாலும் அந்த காரியங்கள் தடுங்கலாகுது அப்படின்னா என்கிட்ட ஜாதகம் அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேர் என்னுடைய பதிவை பார்த்துட்ருக்கிறீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்களுடைய ஜாதகங்களையுமே அனுப்பிச்சு நான் பார்த்துட்ருக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த பீரியடில் நீங்கள் வந்து கும்பிட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா, நீங்கள் வந்து அம்மனுக்கு விளக்கு போடுறீங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டில் அந்த விளக்கு போடும்போது அந்த விளக்கில் ஒரு கல்கண்டு பீஸ் அதையும் உள்ளே போட்டு அந்த விளக்கு போடுங்க. 2 விளக்கு போட்டால் அந்த 2 பீஸ் போட்டு அந்த விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இல்லாமல் நல்லா வாழ்வீங்க. நன்றி, வணக்கம்.